அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிந்திருக்கும். ஆனால் கடைசியாக மிக்ஜாம் என்ற புயல் ஏற்பட்டு சென்னை மாநகரத்தையே தலைகீழாக புரட்டி போட்டது. ஆனால் மக்கள் மீண்டு வர வேண்டும் என திரை பிரபலங்கள் பலரும் நிவாரண நிதி அளித்தனர். அதிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த ஆறு நடிகர்கள் நிவாரண நிதியாக லட்சங்களில் முதல் கோடிகளில் வரை வள்ளலாக வாரி வழங்கினார்கள். விஜய் அரசியலுக்கு வருவார் என எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்போது அவருடைய ரசிகர் மன்றத்தின் மூலமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்து வருகிறார். அதேபோல் விஷ்ணு விஷால் வெள்ள நிவாரண நிதியாக பத்து லட்சம் கொடுத்திருக்கிறார். முதல் காமெடி நடிகராகவும் இப்போது ஹீரோவாகவும் கலக்கி கொண்டிருக்கும் சூரி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பத்து லட்சம் கொடுத்துள்ளார். அதே போல சூர்யா மற்றும் கார்த்தி இருவரும் சேர்ந்து மொத்தமாக பத்து லட்சத்தை தங்கள் சார்பாக கொடுத்திருக்கின்றனர். இவர்களுடன் ஹரிஸ் கல்யாணம் ஒரு லட்சம் கொடுத்துள்ளார். மேலும் சினிமாவில் இருக்கும் பிரபலங்களில் அஜித் காதும் காதுமாய் வைத்து நிறைய உதவிகளை ரசிகர்கள் முதல் சின்ன சின்ன நடிகர்களுக்கும் செய்யக்கூடியவர் என எல்லோரும் அறிந்ததுதான். அதேபோல் தான் புயல் வெள்ளத்தால் மக்கள் அவதிப்பட்ட சமயத்தில் தன்னுடைய வீட்டை திறந்து விட்டு அதில் ஆ நூறு பேரை தங்க வைத்தார். நூறு பேர் ஆயிரம் பேரானது. அவர்களெல்லாம் தங்கள் வீட்டிற்கு போகும்போது வெறும் கையால் அனுப்பாமல் ஒவ்வொருத்தருக்கும் தலா பத்தாயிரம் கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். மற்ற நடிகர்கள் எல்லாம் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்கு செக்காகத்தான் வழங்கினார்கள். ஆனால் தல அஜித் ஆயிரம் மக்களை நேருக்கு நேராக சந்தித்து அவர்கள் கையில் மொத்தமாக ஒரு கோடியை கொடுத்து அவர்களுக்கு மறு வாழ்வு அளித்துள்ளனர். இவ்வாறு வெள்ளித்திரை பிரபலங்கள் மட்டுமல்ல, சின்ன திரை பிரபலங்களான கேபிஒய் பாலா, அறந்தாங்கி நிஷா உள்ளிட்டோரும் தங்களால் முடிந்த உதவிகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து வழங்கினார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.